ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்கலாம், கிருமி தொற்று இருந்தால் யூரின் ஃப்ரீக்குவென்சி அதிகமாக இருக்கும். உங்கள் வயசு என்னென்னு தெரில. வயசு 50 வயசுக்கு மேலேனா ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் இருக்கான்னு பார்க்கணும். ப்ராஸ்டேட்டுங்கிற சுரப்பி வீக்கம் வந்தால் சிறுநீர் வந்து வர்ற வழியில் ஏதாவது ஒரு சுரப்பி இருக்குது, ப்ராஸ்டேட்டுன்னு ஒரு சுரப்பி இருக்குது, அது வீக்கம் இருந்தாலும் அடிக்கடி நீர் போகும். இன்ஃபெக்ஷன் கிருமி தொற்று இருந்தாலும் அடிக்கடி நீர் போகும். அதனால் சுகர் கண்ட்ரோலாக இருக்குங்கிறத நீங்கள் எப்படி செக் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த இன்ஃபெக்ஷன் இருக்கா, ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் இருக்காங்க, அந்த ரெண்டையும் எக்ஸ்க்ளூட் பண்ணணும். 44 வயசாக வரலாம். இன்ஃபெக்ஷன் கிருமி தொற்று இருக்காங்கிறத பார்க்கணும். மற்றபடி சிலர் ஓவர் ஆக்டிவ் பிளாடர் இருக்கும், சிலருக்கு கொஞ்சம் நிறைஞ்ச உடனே திரும்ப யூரின் போகணும் போல் இருக்கும். அதுக்கும் சில மாத்திரைகள் இருக்குது போட்டு இதெல்லாம் எக்ஸ்க்ளூட் பண்ணிட்டு இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா அதுக்குரிய மாத்திரையை போட்டு அந்த கெப்பாசிட்டியை கூட்டிக்கலாம்.